தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு உண்மையாய் பதிலளிக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 102:2 வசனம். என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும், நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளிச் செய்யும். துதிக்க சங்கீதம் 107:19 வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நம்முடைய ஆபத்துகளிலும் இக்கட்டுகளிலும் நமக்கு துணையாய் பலனாய் இருக்கும்படிக்கு கர்த்தருடைய பாதத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். மேலும் நாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் நமக்கு பதிலளிக்கத்தக்கதாக நம்முடைய ஜெபங்கள் கர்த்தருக்கு பிரியமானதாயும் ஏற்றதாயும் இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்த வேண்டும் என்றும் கர்த்தருடைய பாதத்தில் இன்று காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதிலளிக்கிற நல்ல தேவனாய் இருக்கின்றார். இக்கட்டிலிருந்தும் தேவையின் மத்தியிலும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நம்மை விடுவித்ததை எண்ணி நாம் கர்த்தரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.